இந்த வீடியோல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்த்தபின் உங்களுக்கே தெரியும் இனி மனிதர்களுக்கு அழிவே கிடையாது என்பது. இதனால் மனிதர்கள் ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் வந்து வாழ போறாங்க. எப்படி சாத்தியம் என்பதை இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பா வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா வந்து வியப்பாக இருக்கலாம். இந்த கதையோட ஸ்டார்டிங்ல ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழாவது ஆண்டை வந்து காட்டுறாங்க. உலகம் அப்ப எப்படி இருக்கு, மக்கள் எப்படி வாழ்றாங்க அப்படிங்கறத வந்து காட்டுறாங்க.
இப்போது வந்து ஒரு பெண் வந்து ஒரு கண்ணாடியில தன்னுடைய முகத்தை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. அதே நேரத்துல அவருக்கு ஒரு காட்சி வந்து வந்து போகுது. அந்த கண்ணாடியில அந்த பெண்ணுடைய முகத்துக்கு பதிலா ஒரு ரோபோ வந்து தெரியுது. உடனே ஹீரோ வந்து பயந்து எந்திரிக்கிறான். எந்திரிச்சு பார்த்தா ஒரு கனவா இருக்கு. இப்போது ரெண்டாயிரத்தி அறுபதாவது வருடம் வந்து காமிக்கிறாங்க. ஒரு ஆராய்ச்சியாளர் மனித உடலை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்காரு. அந்த ஆராய்ச்சி பலவிதமான கட்டங்களை நோக்கி போயிருச்சு. இப்ப கடைசி கட்டத்தை அவர் வந்து எட்ட போறாரு. இப்பதான் வந்து ஒரு முக்கியமான சில விஷயங்கள் காட்டுறாங்க. அவர் மிகப்பெரிய ஒரு லேப்ல இருக்காரு. அந்த இடத்துல இதுவரையும் நம்ம வந்து பார்க்காத, ஏன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி அறுபது, அதனால வந்து நம்ம பார்க்காத நிறைய விஷயங்கள் அந்த இடத்துல வந்து இருக்கு. அந்த மிஷின் எல்லாம் அவர் பயன்படுத்தி மூளை ஆராய்ச்சி பண்றாரு, கை கால்களை ஆராய்ச்சி பண்றாரு. எப்படி வந்து ஒரு இதயம் துடிக்குது, அதை வந்து எப்படி வந்து நம்ம டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணலாம், மனிதனுக்கு அழிவே இல்லாத ஒரு ஆற்றலை கொடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்பதான் வந்து முக்கியமான ஒரு சில விஷயங்கள் நடக்குது. மனித மூளை இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து ரோபோக்கு பொறுத்துனா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இவர் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போது மக்களுக்கு குழந்தை பிறப்பும் எண்ணிக்கை பல மடங்கு குறைந்து விட்டது. ரெண்டாயிரத்தி அறுபதுல குழந்தை பிறப்பு விகிதம் பல மடங்கு வந்து குறைஞ்சிருச்சு. உலகில வெப்பம் அதிகரிச்சிருச்சு. ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னா அதற்கான கரெக்டான தட்ப வெப்பநிலை பூமியில நிலவுனா தான் அந்த குழந்தை அப்படிங்கிறது பிறக்கும். மனிதனுடைய உடல் வெப்பநிலை எவ்வளவு கூடிக்கிட்டே போகுதோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கும் விகிதமும் வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அந்த ஒரு சில விஷயத்தையும் வந்து இந்த படத்துல வந்து காட்டுறாங்க. அந்த தட்ப வெப்பநிலையில குழந்தைகள் இல்லை அப்படின்னா அந்த குழந்தைகள் பிறப்பும் விகிதம் வந்து குறைந்து போகும் அப்படிங்கிறத அந்த சயின்டிஸ்ட் வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ வந்து உலகில் மொத்தமே வந்து நூறு கோடி பேர் தான் இருக்காங்க. இப்போ இந்தியாவிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா நூத்தி முப்பது கோடி பேர் கிட்டக்க பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. ஆனா அந்த நேரத்துல ரெண்டாயிரத்தி அறுபதுல வந்து மொத்தமே வந்து நூறு கோடி பேர் தான் வந்து இந்த உலகத்திலே வந்து இருக்காங்க. நாட்டை பராமரிக்க ரோபோக்கள் தான் இப்போ வந்து பயன்படுத்தப்படுது. மக்கள் தொகை வந்து குறைஞ்சதுனால வந்து ரோபோக்கள் தான் வந்து பயன்படுத்துறாங்க. மக்களோட மக்களா அந்த ரோபோக்களும் வந்து போய்கிட்டு இருக்கு. மக்கள் யாரு, ரோபோக்கள் யாரு அப்படிங்கிறத யாராலும் கண்டுபிடிக்க முடியல, அதை சிந்திச்சும் பார்க்க முடியல. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உலகமே வந்து மாறிடுச்சு. உலகை பொறுத்தவரை யாரும் வந்து நிரந்தரம் இல்லை. ஒரு காலகட்டத்தில் கட்டிடங்கள் உயரத்தில் மிருகங்கள் இருந்தன. அவை இன்று எங்கு போனது என்றே தெரியவில்லை. எல்லாம் ஒரு இயற்கை சம்பவத்தால் அழிந்து விட்டது. உலகம் இருக்கும் வரை மனிதர்கள் இருக்க வேண்டும் என்றால் நாம் செய்யும் ஆராய்ச்சியை செய்தே ஆக வேண்டும் என்று அந்த ஹீரோ வந்து நினைக்கிறான். இது எல்லாமே அவன் மனசுல வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இதனாலதான் வந்து கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த ஃபண்டை வாங்கிக்கிட்டு ஹீரோ வந்து இந்த ஆராய்ச்சியை வந்து தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போது கிட்டத்தட்ட அந்த ரோபோ அப்படிங்கிறது வடிவமைச்சு முடிச்சுட்டான் கிட்டத்தட்ட. உலகத்துல மனித இனத்தை காக்க வேறு வழியே இல்லாததால் கடைசியான முயற்சியா வந்து ஹீரோ இந்த ஆராய்ச்சியை வந்து கையில் எடுத்திருக்கான். இப்போது ரெண்டாயிரத்தி நூறு ஜனவரி அந்த ஆண்டை காட்டுறாங்க. அன்று ரோபோ ஒரு அறையில வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கு. என்னடா ரோபோ பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. இந்த வீடியோ கடைசியா முடியும் போது உங்களுக்கு எல்லா விஷயம் வந்து தெரிய வரும். வீடியோவை முழுமையாக நீங்க பாருங்க. மனிதன் தான் இந்த ரோபோவை உருவாக்கியது. ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி அறுபதுல ஹீரோ வந்து இந்த முயற்சி எடுத்திருக்கான். இன்று அதுல இருந்தே பல மடங்கு பார்த்தீங்கன்னா டெவலப் ஆகி ஒரு human இன்டெலிஜென்ஸ் லெவலுக்கு வந்து அந்த ரோபோ வந்து மாறிடுச்சு. இன்று மனிதர்களைப் போலவே அது சிந்திக்க ஆரம்பித்து விட்டது. ரோபோக்களுக்கு என தனி அமைச்சகமே வந்து உருவாக்கிட்டாங்க ரெண்டாயிரத்தி நூறுல. ரோபோக்கள் தவறு செய்தால் அதற்கு தண்டனை கொடுப்பது, அதே மாதிரி ரோபோக்கள் வீட்டில் வைத்திருப்பவர்களுக்கு லைசன்ஸ் கொடுப்பது போன்ற விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க நிர்வகிச்சுக்கிட்டு இருக்காங்க. பொதுவாக வந்து ரோபோக்களிடையே வந்து பல ரகங்கள் இருக்கு. நமக்கு தெரிஞ்ச வரைய பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம சொல்லக்கூடிய வேலையை செய்யக்கூடிய ரோபோ, அவ்வளவுதான். அதற்குன்னு ஒரு ப்ரோக்ராம் கொடுத்துருப்பாங்க, அந்த வேலையை மட்டுமே அது வந்து செய்யும். அதுவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கூட உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆனா ப்ரோக்ராம் செய்யப்பட்ட அந்த ரோபோக்களை விட அதி பயங்கரமான ரோபோ தான் வந்து இந்த ரோபோ. இது மனிதர்களைப் போலவே வந்து செயல்படக்கூடியது. அதுவும் வந்து human இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதர்கள் என்னென்ன நினைக்குமோ அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பண்ணக்கூடிய ஒரு ரோபோ. மக்களோடு மக்களாக செல்லக்கூடியது. ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழில் மக்களையும் ரோபோக்களையும் அந்த அளவுக்கு எளிதாக கண்டுபிடித்து விட முடியாது. கிட்டத்தட்ட மனிதர்களைப் போலவே இருக்கும். நீங்க ரொம்ப பக்கத்துல போய் பார்த்தா மட்டுமே அது ரோபோ அப்படிங்கிறத உங்களால் வந்து கண்டுபிடிக்க முடியும். ஒருவேளை வந்து மனுஷன் இறந்து போக போறான் அப்படிங்கிறத தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவனுடைய மூளையில் உள்ள நினைவுகளை காப்பி பண்ணிடுவாங்க. அந்த காப்பி பண்ணிட்டு இந்த ரோபோ இருக்கு பாத்தீங்களா, அதனுடைய மூளையில அந்த நினைவுகளை செலுத்திடுவாங்க. அப்படி செலுத்தும் பொழுது இறந்து போனவருக்கு முன் இருந்த அத்தனை ஞாபகங்களும் அந்த ரோபோக்கு வந்து இருக்கும். அந்த ரோபோவுக்கு இதில் என்ன ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரோபோவால கனவு காண முடியாது. இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு முறை ரோபோவுக்கு பொருத்தி விட்டால் அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து இந்த நினைவு வந்து கொடுக்க முடியாது, அது வந்து அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிறதையும் சில நிபந்தனைகள் அரசாங்கம் வந்து அந்த காலத்துல வந்து விதிச்சிருக்கு. இது ரோபோக்களுக்கான அமைச்சகம் பின்பற்றக்கூடிய முக்கியமான நிபந்தனை. உலகம் முழுவதுமே இது வந்து நடைமுறையில இருந்துச்சு. இப்ப மனிதன் மீண்டும் பண்டமாற்று முறைக்கே சென்று விட்டான். ஏன்னா அது காசெல்லாம் அச்சடிக்கிறது கிடையாது, டெக்னாலஜி டெவலப் ஆயிருச்சு, டிஜிட்டல் கரன்சி தான் வந்து இப்போ புழக்கத்துல இருக்கு. ஒருவேளை டி டிஜிட்டல் கரன்சி வந்து அவங்க யூஸ் பண்ணலை அப்படின்னா பண்டமாற்று முறைக்கு தான் அவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க. இதுவரை நீ பெரியவன் நான் பெரியவன் என்று கூறிக்கொண்டிருந்த நாடுகள் எல்லாம் வாயை மூடிக்கொண்டு அவரவர் வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களினம்தான் முக்கியம், அதை காக்க வேண்டும் என்ற எண்ணத்துல எல்லாருமே வந்து செயல்பட ஆரம்பிச்சுட்டாங்க. இந்தியா மக்கள் தொகை இப்போ வந்து மொத்தமே பத்து லட்சம் பேர் தான் வந்து இருக்காங்க.
பணம் உள்ளவர்கள் தங்களது அப்பா அம்மாவின் நினைவுகளை தங்களுடைய வைத்துக் கொள்வதற்காக வந்து மனித ரோபோக்களை வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு வீட்டுக்கு ஒரு ரோபோவாவது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து மாறிடுச்சு. இந்த ரோபோக்களால் புதியதாக சிந்திக்க முடியாது, கனவுகள் காண முடியாது அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ஆனா உங்க அப்பா அம்மா லாஸ்ட் அவங்ககிட்ட என்ன பேசுனாங்க, அவங்க எப்படி நடந்துக்குவாங்க, அவங்களுடைய ஃபங்க்ஷனாலிட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிற அத்தனையுமே அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ரோபோக்கு இருக்கும். நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு வந்து அதனால வந்து பதில் சொல்ல முடியும். உங்க அப்பா அம்மாவா இருந்தால் என்ன சொல்லுவாங்களோ அந்த விஷயங்கள்லாம் வந்து அதனால வந்து பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு ரோபோ தான் வந்து ஹீரோ வந்து வடிவமைச்சிருந்தான். அதுதான் டெவலப் இன்னும் டெவலப் ஆகி வேற லெவலில் வந்து இப்போ வந்து இருக்கு. அப்போது இருக்கும் அமைச்சகம் வந்து த ரோபோக்கள் தவறு செய்தால் என்னென்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கெல்லாம் வந்து பட்டியலிட்டு இருந்தாங்க. இந்த ரோபோக்களுக்கு நம்பரும் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த நம்பர் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து லாஸ்டா யாருடைய நினைவு வந்து அந்த ரோபோக்கு பொருத்தினாங்களோ அந்த ரோபோக்களுக்கு அந்த மனிதனுடைய பழைய ஆதார் எண் இருக்கு பாத்தீங்களா, அதையே வந்து அந்த ரோபோக்கு வந்து நம்பரா வந்து கொடுத்துட்டாங்க. ஏதேனும் தவறு செய்தால் ஒரு பட்டனை அழுத்தினா போதும், உடனே பார்த்தீங்கன்னா அந்த ரோபோவுக்கான தண்டனை அப்படிங்கிறது வழங்கப்படும். அப்படி தண்டனை வழங்கும் பொழுது ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை விட்டுருங்க அப்படின்னு அந்த ரோபோவை கெஞ்சக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தண்டனை வந்து கொடுமையா இருக்கும். ரோபோவுக்கு கொடுக்கப்படும் தண்டனை வந்து ஒரு கை கால் அப்படிங்கிறது செயலிழந்து போகலாம், அல்லது ரோபோக்கள் ரோட்டில் சண்டையிட்டால் அதனுடைய பாதி நினைவுகள் அழிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா தண்டனை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த ரோபோ வந்து அடிக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது. ஆனா அந்த ரோபோ வந்து ஃபீல் பண்ண முடியும் அந்த ரோபோவால. அதனால வந்து ஒரு சவுக்கு எடுத்து அடிச்சா என்ன ஃபீலிங் கிடைக்குமோ அந்த மாதிரிலாம் தண்டனை கணினி மூலமாக வந்து அந்த ரோபோக்கு வந்து கொடுக்கப்படும். அது வந்து தவறு செய்தால் மட்டுமே வந்து இந்த மாதிரி தண்டனைகள் எல்லாம் வந்து அந்த காலத்தை வந்து கொடுத்தாங்க. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு திரும்பவும் வந்து காமிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு திரும்ப காமிக்கும் பொழுது வந்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஹீரோவை காண்பிக்கிறாங்க. ஹீரோ செய்யும் ஆராய்ச்சியை ஒரு ரோபோ தயாரிக்கும் நிறுவனம் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே அதில் இருக்கும் உயர் அதிகாரிகள் வந்து ஹீரோவை பார்க்க வர்றாங்க. ஹலோ மிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நாங்கள் தான் ரோபோ ஃபியூச்சர் கம்பெனிலேருந்து வர்றோம். உங்கள் ஆராய்ச்சிக்கு உதவ நினைக்கிறோம். உங்களுக்கு உலகத்தரம் வாய்ந்த உபகரணங்கள் நாங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள், நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம். நீங்கள் கண்டுபிடிக்கும் இந்த ரோபோவை நாங்கள் மேனுஃபேக்சரிங் செய்ய நீங்கள் ஒப்புதல் அளித்தா போதும், ஒரே சைன் தான் உங்களுடைய வாழ்க்கையே மாறிடும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஹீரோ, அட பாவிங்களை, இன்னும் அடுப்பே பற்ற வைக்கல, அது கூட சோறு சோறுன்னு வந்துட்டாங்க. ஐயோ நான் இன்னும் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் இருக்கேன் அப்படிங்கிறத ஹீரோ வந்து சொல்கிறாரு. இப்போ முடியாது, கொஞ்ச நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு போய் சொல்லி அனுப்பிடுறாரு. ஹீரோவுக்கு தெரியும் இவங்க எதுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது. அதனால வந்து ஹீரோ வந்து பச்சையா வந்து பொய் சொல்லிடுறாரு. எதற்கும் என்னதான் செய்கிறான் என்று பார்த்து விடுவோம் என்று அங்கிருந்து அந்த அதிகாரிகள் வந்து கிளம்பிட்டாங்க. இப்ப வந்து ஹீரோ கண்டுபிடிக்கக்கூடிய ரோபோவுக்கு பேட்டரி இல்லாம சோலார் மூலமாக அதை இயக்கலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்துல வர்றான். ஏன்னா மனித ரோபோக்கள் வெற்றி அடைந்தால் இந்த உலகமே வந்து மாறிடும். அதே மாதிரி இந்த பேட்டரி தயாரிக்கக்கூடிய செலவுகள் எல்லாம் அதிகமாக இருக்கு. அதை வந்து சோலார் மூலமாக தயாரிச்சா நல்லா இருக்கும். இது வந்து விண்வெளிக்கு செல்லக்கூடிய நேரத்துல மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் யோசிக்கிறான். இது வெற்றி அடைந்தால் மனிதனத்திற்கு பதிலாக ரோபோக்களை விண்வெளிக்கு அனுப்பலாம் அல்லவா அப்படிங்கிற மாதிரி வந்து திட்டமிட்ட உடனே மனிதர்கள் அனுப்பும் செலவை விட இது மிகவும் கம்மியாக வேற இருக்கும். அதனால வந்து இதற்கு சேல்ஸும் அதிகமாக இருக்கும், அவனுடைய ஆராய்ச்சி மிகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். அப்படின்னால இந்த மாதிரி வந்து ஒரு திட்டமிடுறான். மேலும் அந்த ரோபோக்கள் திரும்பி வரவில்லை என்றாலும் விண்வெளியிலே இருந்தாலும் அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அதோடைய நினைவை கூட நம்ம அழிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி திட்டமிடுறாங்க. ஒரு வழியா ஹீரோ தனது ஆராய்ச்சியில வெற்றி அடைகிறான். அந்த கண்டுபிடித்த அந்த ரோபோ அப்படிங்கிறது அங்கீகாரமும் கிடைக்குது. இப்போது இஸ்ரோ தலைமையில் ஒரு விண்வெளியில் ஒரு ராக்கெட் வந்து விடுறாங்க. அந்த ராக்கெட்ல இவன் கண்டுபிடிச்ச அந்த ரோபோ வந்து வச்சு அனுப்புறாங்க. அதற்கும் வந்து ஒப்புதல் வந்து கிடைச்சிருச்சு. இப்பதான் வந்து படமே சூடு பிடிக்க போகுது. இப்ப படத்துல நீங்க நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்குது. இப்ப ஹீரோ இதே மாதிரியான பல ரோபோக்களை வந்து தயாரிக்க ஆரம்பிச்சுட்டான். இவனது நிறுவனத்தில் ஒப்புதல் கிடைத்து விட்டது. இதனால வந்து விற்பனை யாராலும் நினைத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்து எகிரிடுச்சு. ஒரே ஆண்டில் உலகில் முதல் பணக்காரன் ஆகிட்டான். இப்போது கிட்டத்தட்ட உலகில் இவனுடைய தயாரிப்பு பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட ரோபோக்களை வைத்து வித்து தள்ளிச்சு. ஏதோ முயற்சி செய்தும் இது போன்ற ரோபோக்களை மற்ற நிறுவனங்களால தயாரிக்க முடியல. உலகத்திலேயே அதிபயங்கர ரோபோவாகவும் human இன்டெலிஜென்ஸாகவும் இருக்கக்கூடிய இந்த ரோபோக்களை வாங்க பலரும் வந்து ஆர்வம் காட்டினாங்க. இதை பயன்படுத்துவதில் ஒரு சில சிக்கலும் இருந்துச்சு. அதையும் வந்து இவன் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே தான் இருந்தான். பெரும் பணக்காரர்கள் எல்லாம் இன்று நமது ஹீரோவின் ரோபோவுக்கு அடிமையாகிவிட்டார்கள் என்றே கூற வேண்டும். ஏன் அப்படின்னா வந்து அவங்களுடைய முதலாளிகள் அல்லது அவங்களுடைய அப்பா அம்மா, முதலாளியுடைய அப்பா அம்மாவுடைய நினைவுகள் எல்லாம் கொண்ட ரோபோக்களை இவனால் வந்து உருவாக்க முடிஞ்சுச்சு. இதனால வந்து ஹீரோனுடைய ரோபோவிற்கு மிகவும் வரவேற்பு இருந்தது. இதன் மூலம் ஒருவர் உயிரிழந்தால் அல்லது உயிரிழக்க நேரிட்டால் அவர்களுடைய நினைவுகள் எல்லாம் வந்து இந்த ரோபோக்கு வந்து பொருத்தப்படும். இதனால வந்து இறந்து போன ஒருவரை உயிருடன் கொண்டு வர முடியும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொண்டு வர முடியவில்லை என்றாலும் வந்து அந்த நினைவுகளை அவனால வந்து கொண்டு வர முடியும், கொண்டு வந்து கொடுக்க முடிஞ்சிச்சு. இதனாலதான் வந்து மனிதர்கள் ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறத படம் ஸ்டார்டிங்ல வந்து காமிச்சாங்க. இப்போது ஹீரோவுக்கு இன்னொரு சிக்கலும் வருது. அந்த சிக்கல் என்ன அப்படின்னா வந்து விண்வெளிக்கு சென்ற அந்த ரோபோ அப்படிங்கிறது வந்து தற்போது செயற்கைக்கோளை சரிபார்க்க வெளியில வருது. அந்த விண்கலத்தை விட்டு வெளியே வந்த உடனே ஒரு சோலார் ஃபிளேம் அப்படிங்கிறது இப்ப உருவாகுது. அப்படி உருவாகும் பொழுது அந்த ரோபோவுக்கும் அந்த விண்கலத்துக்கும் இருந்த அந்த இணைப்பு அப்படிங்கிறது துண்டிக்கப்படுது. கொஞ்சம் கொஞ்சமாக பாத்தீங்கன்னா அந்த விண்கலத்தை விட்டு அந்த ரோபோ வெகு தூரம் செல்ல ஆரம்பிக்குது. மனிதர்களுக்கும் அந்த ரோபோவுக்கும் இருந்த ஒரு தொடர்பு அப்படிங்கிறது துண்டிக்கப்படுது. இது செய்திகள்லையும் சமூக வலைதளங்களையும் மிகவும் பெரிய ஒரு பேசுபொருளாக மாறிவிட்டது அந்த காலத்துல. இதனால வந்து ஹீரோ வந்து ரொம்பவே மனம் உடைஞ்சு போறான். அது எதனால அப்படிங்கிறது இப்போ இந்த எண்டில் உங்களுக்கு வந்து தெரிய வரும். ரோபோ விண்கலத்தை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த செவ்வாய் கிரகம் இருக்கக்கூடிய அந்த பகுதியை நோக்கி போகுது. பின்பு முழுவதுமாகவே மறைந்து விட்டது. எங்க போனதுன்னே தெரியல, அதனுடைய தொடர்பு கொள்ளவும் முடியல. பொதுவா வந்து இவங்க என்ன பிளான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இப்ப விண்வெளிக்கு போயிருக்கக்கூடிய அந்த ரோபோ வந்து ஒருவேளை மிஸ் ஆகக்கூடிய நிலைமையில அதனுடைய நினைவுகளை இவங்க கண்டிப்பா வந்து அழிச்சே தீர வேண்டும். ஆனா அந்த நினைவுகள் அழிக்காமலேயே அதுவும் சோலார்ல இயங்கக்கூடிய ஒரு ரோபோ வந்து அங்கிருந்து பிரிஞ்சு போயிருது. இதனால இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத காண்பிக்கக்கூடிய படம் தான் வந்து இதனுடைய பார்ட் டூ. அந்த பார்ட் டூல நம்ம இன்னும் விளக்கமா பார்த்தீங்கன்னா இதை பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி பிரிஞ்சு போன அந்த ரோபோ வேற யாரும் இல்லை, ஹீரோவனுடைய நண்பன். இந்த ஆராய்ச்சிக்கு முழுக்க முழுக்க உதவியா இருந்தது அவன் தான். அவன் நண்பன் இந்த மாதிரி பிரிஞ்சு போனதை அவனால எதிர்கொள்ளவே முடியலை. இந்த மாதிரி எதனால இவன் ஃப்ரெண்டே ஒரு ரோபோவை மாற்றணும் அப்படின்னா, அவன் வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல அவன் இறந்து போகக்கூடிய ஒரு நிலையில இருக்கும்போது அவனோட நினைவுகளை எடுத்து வந்து இவன் வச்சுக்கிறான். அதைத்தான் வந்து இந்த ரோபோவுக்கும் வந்து பொருத்தி இருப்பான். இந்த ரோபோ ஆராய்ச்சி வெற்றி அடைஞ்சதுனால அந்த நண்பனுக்கு ரோபோவின் மூலமாக ஒரு உயிர் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. அவன் எப்பவுமே கூடவே வச்சிருந்தான். ஆனா அவன் ஃப்ரெண்டு விண்வெளிக்கு போக ஆசைப்பட்டதுனாலதான் வந்து அவன் வந்து அதில் அமைச்சிருப்பான். இவனா வந்து வேணும்னே அந்த ராக்கெட்ல அமுச்சு விடலை அப்படிங்கிறத இப்போ வந்து காமிக்கிறாங்க. இப்போ அந்த ரோபோ காணாம போனது ஹீரோவுக்கு ரொம்பவுமே கவலையா இருக்கு. இதோட வந்து படத்தை வந்து முடிக்கிறாங்க. இதற்கப்புறம் வரக்கூடிய ரெண்டாவது பாட்டு தான் அதையும் பயங்கரமா இருக்க போகுது. அந்த படத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கதை எழுதுனது நான் தான். ஆனால் இதுக்கப்புறம் நான் வந்து எப்படி எழுத போறேன் அப்படிங்கிறது யோசிச்சு தான் பார்க்கணும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். பார்ட் டூ வந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து ஆட் பண்ணுறேன். நீங்கள் பார்ட் டூ வந்து பார்த்துக்கலாம். இப்போதைக்கு வந்து இந்த படம் இதோட முடியுது. இந்த வீடியோ பிரச்சனை லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். தான்.